ஆனா
ஏ ஜில்ல படுத்துக்க சாமி.
ராணி அம்மா
படுத்துக்காடி
அம்மா தோழியா,
அம்மா அம்மா உன் பாதம் போட்டினேன் எனதாரி சீரான அம்மா, அம்மா உன் பாதம் போட்டினேன்.
ராம
அம்மா உன் பாதம் போட்டினேன்
அம்மா உன் பாதம் போற்றினேன்
அம்மா உன் பாதம்
அம்மா உன் பாதம் போற்றினேன்
அம்மா உன் பாதம் போட்டினேன் எனதாரி சீரான அம்மா, அம்மா உன் பாதம் போட்டினேன்.
அம்மா உன் பாதம் போற்றினேன் அம்மா உன் பாதம் போற்றினேன்.
அம்மா உன் பாதமே அடிப்படிக்க நாடுமே.
அம்மா உன் பாதமே
அம்மா உன் பாதமே அடிப்படிக்க நாடுமே.
அம்மா உன் பாதமே
மல்லிகை முல்லை கொண்டு மலர் பாதம் நான் அம்மா உன் பாதம் போட்டினேன்.
மகாராணியை போட்டி செய்தேன்.
அம்மா உன் பாதம் போட்டினேன். அம்மா மகாராணி அம்மா, உங்கள் பொற்பாத கமலங்களுக்கு மல்லிகை முல்லை என்று சொல்லக்கூடிய பல வகையான மலர்களை கொண்டு வந்து மலர்ந்த மலர்களை மாலையாகவும் மலராத மொட்டுக்களை பாதத்தில் வைத்து உன் தோழி சுந்திரம் ஒரே கொடி வணக்கம்மா.
தோழியா, ஆமா ஆ ஆமா மாலையாகவும் ஆமா ம் தோழியா அடிவாடி அம்மா தோழியாரே வந்ததியாரம்மா சந்தோஷம் அந்த காண்டவானே அருள் பெற்றி தோழியா நீ என்று சுகாயம்மா வாதிரோடி இந்த காண்டவானே அருள் பெற்றி தோழியா நீ என்று சுகாயம்மா வாதிரோடி.
அம்மா
அதான் தோழிய, ஆண்டவனுடைய அருளை பெற்று நீ என்றைக்கா சுகமா இருக்கணும் தோழியா.
மகாராணி அம்மா அருளை பெற்று அப்படியா அம்மா?
ஆமா ம் கேளுமா, என்ன வார்த்தை கேட்கிற கேளு.
இருந்தாலும் தங்களோட ஒரு வார்த்தை கேட்கலாமா? கேட்கட்டுமா?
ஆகட்டும்.
வாழும் என்று வாக்களித்த அம்மையாரே யாரே அம்மையாரே அம்மையாரே வாழ வாக்களித்த அம்மையாரே ராணி அம்மையாரே
அம்மையாள செய்தி என்ன?
அம்மா, அரண்மனையில் அந்த புறத்தில் இருக்கக்கூடிய என்னை இல்லையா, மகாராணி கிட்ட அருகாமையில் இருக்கக்கூடிய நான் தோழி பெண், என்னை அதிக வேகமாக வர வேண்டும் தோழி என்று கூப்பிட்ட காரணம் நம்ம.
தோழியா? ஆமா தோழியா. தோழிய. ஆமா ம் தோழியா. இருந்தாலும் என்னுடைய நாட்டுல வந்து பார்த்தா இத்தனை நாளா இந்த மாதிரி அலங்காரமா சேமரமாவா பாத்தியா, லைட் ஒரு பக்கம் ஜோடிக்குது, வாழை மரம் ஒரு பக்கம் கட்டுகின்றது, அழகா இருக்குது.
ஆ ம் ஆமா. ஏ வாழை மரம் ஒரு பக்கமா. ஆ ஆமா.
பந்தல நம்ம கல்யாண பந்தல் எப்படி இருக்குதா அதே போல இருக்குது.
ஆ ஆ
அது எதுக்காக இருக்கும், என்ன காரணம் இவ்வளவு ஆடை அமர இருக்கின்றது?
ஆ அம்மா, நீங்களோ பதினாறு வயது பருவம் மங்கை இல்லையா?
காரணம் எனக்கு தெரியல தோழி. ஆ மங்கை. ஆமா.
உன் தந்தையார் யாரு? பாஞ்சால மன்னர்.
பாஞ்சாலி மன்னன்.
அவர் உங்க திருமணத்திற்காக சுயவர நாட்டிருக்கிறாருமா.
ஆமா. ஆ ஓ அப்படியா?
இந்த உலகம் என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு நாட்டுக்கும் ஓலை எழுதி இல்லையா உங்கள் திருமண நாடு
ஆ ஆ ஆமா. அவனு போய் சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு நாடு, ஐம்பத்தாறு நாட்டுக்கும் பேரரசன் என்னுடைய தந்தையாரு நிருபமாகப்பட்டது.
நிருபம் எழுதி தந்தையாரு ஏ
எந்தெந்த நாட்டு இரு நாடு இருக்கின்றதா அந்த அந்த நாட்டுக்கு நிருபம் ஏற்பட்டிருக்கிறாங்க.
ஆமா, ஐம்பத்த நாட்டுக்கு நிரு நிருபம் எழுதி உங்கள் சிறு சுயவரத்தை நாட்டி இந்த நாணி என்று சொல்லக்கூடிய இந்த வில்லை வில்லை நாட்டி இந்த வில்லை யாரு வளைக்கிறார்களோ அவர்களுக்கு உன்னை மனமுடிப்பதாக உன் தந்தை கட்டளையிட்டிருக்கிறாம்மா.
ஆமா. நாட்டி எகுவில்லன்னு சொல்லக்கூடிய வில்லு நாட்டி. ஆமா. ஆ அப்படியா?
ஆமா
இந்த வில்லை யாரு வலிக்கிறாங்களே அவங்களுக்கு என்னுடைய ஆ ஆ ஆமா உத்தரவிட்டிருக்கிறாங்க.
ஆமா, தருவதாக பாஞ்சால மன்னர் கட்டளையிட்டிருக்கிறார். ஆமா.
அதனாலதான் இந்த கல்யாண மேடையும் அலங்காரமும் வாழை மரமும் லைட்டையும் அழகா இருக்கின்றது.
ஆ ஆ ஆமா, இப்படி இருக்கிறது
அதனால இத்தனை நாள் கிடையாது.
கிடையாது.
இந்த நாளில் என்ன விஷயம் என்ன காரணம் எனக்கு தெரியல.
ஏ
அதனால தான் முன்ன எனக்கு இந்த விளக்கம் கேட்டு.
இதான் நம்ம உண்மை.
ஆமா.
ஆ ஆ ஆ
ஆனா இருந்தாலும் இன்ற நாளிலே நீ ஓடி ஓடி வரியே, கேமரமா இருக்குதுன்னு சொல்லிட்டேன்.
ஆமா.
ஆனா இருந்தாலும் அதிசயத்தை வந்து சொல்லிட்டேன்.
ஆ
ரைட்டு, ஓடி ஓடி வரிய காரணம் என்னம்மா, எதுமா, என்ன விஷயம், நடக்கக்கூடிய விஷயம் என்ன, என்னது?
அம்மா, இப்ப திருமணம் என்று சொல்லிட்டே அம்மா, இந்த சுயவரத்துல நீங்கள் எதிர்பார்த்தபடி புரிவா.
ஆமா ஆமா. ஆ ஆமா.
அம்மா,
ஆ
அழகு மாளிகை கட்டி
கண்ணாடி பாரு, பைப்புள்ளை போட்டுங்கிறது. அவன் உக்காந்துங்கிறான்.
அம்மையாரே ராணி அம்மையாரே,
பல்ல கட்டி கட்டி அவனுக்கு
அழகு மாளிகை கட்டி அம்மையாரே ராணி அம்மையாரே,
எப்படியே மாலை கட்டுறது, மாலை கட்டி இருக்கிறாங்க அரச மாளிகை. ஆமா.
ஐவருமே மன்னரம்மா
ஆடி நாடி தான் ஆட்ட முடியுமாங்கிறாங்க.
அம்மை யாரே
அண்ணி அப்பாங்கெல்லாம் உட்காந்தா தெரியுது.
அம்மா தானே.
தோழியா?
ஐராவதம் என்று சொல்லக்கூடிய ஆற்றங்கரை ஓரத்திலே அரை அரக்கு என்று சொல்லக்கூடிய அரக்கினால் மாளிகை கட்டி அந்த ஐவர் ராஜாக்களையும் கொன்று விட்டார்கள் அம்மா,
ஆமா, ஆற்றங்கை கங்கை சொல்லிக்கு ஆற்றங்கரை அரைக்கு நாள மாலையை கட்டி
நீ கீழே
எப்படி அருக்கு மாலையை கட்டி ஐவரு கொண்டு வந்து அந்த அருக்கு மாலையில தீ வச்சு கொளுத்திட்டு மாண்டுட்டாங்களா?
மாண்டு விட்டார்கள். ஏ கொளுத்தி, ஆமாம்மா மாண்டு விட்டாங்க.
ஐவர் மாண்டுட்டா?
ஆமாம்மா.
ஆ தோழியா,
என்ன கலாய்க்கல பாரு அங்கே ஆளுங்க.
தோழியா என்ன செய்வேன்?
ஊருது.
அருக்கு மாலையில
டேய் பையா, அவங்க அப்பா என்னத்துக்கு அங்க தூங்குறான்? உக்காந்து தூங்குறதுக்கு முன்னாடி
ஐவர் மாண்டார் என்று
இந்த மாதிரி
அருந்தலி கேட்கலாமா என்னிட தோழியா? தோழியா தோழியா, அந்த அழுக்கு மாலைதான் ஐவர மாண்டார் என்று தோழியா. நரஞ்சலி கேட்கலாசி என் தோழியாரே.
உங்க அம்மாவே வளர்ந்துக்கிறாங்களே. இந்த மாதிரி வயசா பாட்டிங்க எவ்வளவு பாக்குறாங்கன்னு பேட்டரி கார்டில் போன் பாக்குறாங்க.
அந்த அரைக்கு மாலைதான் அதனே ஐவர மாண்டார் என்று
பேட்டரி கார்டில் போன் பாக்குறாங்க.
தோழியா.
அல்றா அல்றா ஏதோ ஒரு பாட்டி ஆரம்பிக்கிறான்.
அம்மா நான் அஞ்சலி கேட்கலாசி அடியா தோழியாரே.
ஏன் பாட்டு என்னன்ற
நான் என்னதை என்ன அறிந்தே என்னவா இடரவில்லையோ தோழியா அம்மா அடியா தோழி மாறே என்னம்மா என்னம்மா தோழியா, ஐவருக்குன்னு நான் பிறந்திருக்கிறேன். ஐயருக்குரிய பத்தரை பாஞ்சாலி நான் பிறந்திருக்கிறேன். அவருக்காக அவங்களுக்காக தான் நான் பிறந்திருக்கேன். பாஞ்சாலி இருந்தாலாம் இந்த அரைக்கு மாலையை கட்டி ஐவரை தீ முட்டி தீ குளித்தி அந்த அரைக்கு மாலையில மாட்டி விட்டேன்னு சொல்லியிருக்க தோழி.
ஆமா,
நான் என்னதை எண்ணமெல்லாம் ஈடறவில்லையோ என் தந்தை வைத்து சபர்தை அது எப்படி முடியுமாடி தோழியா? ஐயா தோழியாரே
கவிதானா நாளைக்கு எப்படி காலையில போய் கண்ணா கண்ணா
என் தந்தை வைத்து சபர்தை எப்படி முடியுமாடி?
காலையில போட்டு போறீங்களா? தலைக்கு வச்சு கொஞ்ச நேரம் தூங்குறேன். படுத்து தூங்கலன்னா கூட பரவாயில்ல, படுத்துனாலும் பார்த்தாதான் தூக்கம் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
ஐயா தோழியாரே என்னம்மா
உட்கார முடியல, எல்லா ஒருத்தரும் எதனா சொல்லியே
எங்க ஜானப்பல எங்க ஜானப்பல?
கிளம்பம்மா தோழியா,
ஆமா.
போன
என் தந்தை வைத்து சபர்தா ஈடறவில்லை.
ஆ
என்னதான் எண்ணமெல்லாம் நினைச்சிருந்தேன். எங்களுக்காக வந்த பாண்டவர் பாண்டவருக்காக நான் பிறந்தேன். என் தந்தையம் ஆடை அலங்காரமா இந்த மேடையும் கல்யாண மேடையும் இந்த சுயூர் வேள்வியும் எகுவில்ல நாட்டி அழகா வச்சிருக்கிறாங்க.
இங்க வச்சு உங்க படுத்து தெரியுதில்ல. கால் இப்படி நீட்டிக்க, காலை எப்படி இப்படி வச்சா கரன்னு வைக்கணும்.
அவங்களுடைய முடியுமா அவங்களுடைய வெற்றி அடைய முடியுமா?
கால் இப்படி நீட்டிக்க,
மனஸ்தாபம் மனு சங்கட்டம் மனவேதனை எங்களுக்கு நேர்பட்டு விட்டது தோழி.
ஆமா ஆமா.
தோழியா, ஆனா இருந்தாலும் தோழியா
வச்சு உங்க பக்கமா கால் நீட்டு.
ஆ
இன்று நாளிலே எங்களுக்கு மனு சங்கட்டமாகப்பட்டது இருக்கின்றது.
ஐயா
இது தள்ளு
ஐவரைக்கு மாலையிட்டு
அங்கேயே தூங்குறான்னு தெரியாத
<laughs> அகனே நான் பிரிந்து
எதுக்கு
ஐவருக்குன்னு பிறந்தவ மங்கையாளா
ஆண்டி ஒரு ஆறு மாசம்
மங்கைய ஒருத்திக்காக
பேசியிருந்தாங்க. நான் வேத்தா போறேன்ட்டு போயிட்டேன். பின்ன அது வந்து ஒரு ஒரு மாசம் கழிச்சு ஒரு ஒரு வாரம் கழிச்சு வந்து
மங்கைய ஒருத்திக்காக மலை தாண்டி போவதில்லை. நான் எங்கடா போக போறேன்? இந்த தொங்குல யார் வளைப்பா? சுயிர வேள்வி வீணா போனதம்மா. தோழியா, இந்த சுயிரம் வேள்வி வேள்வியாகப்பட்டது.
அம்மா. ஏ
தந்தை பாசமாக அழக மேடம் அமைச்சிருக்கிறாங்க.
ஏ
அவனு புவனி சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு நாட்டு அரசர்கள் வந்து இந்த ராஜாங்களெல்லாம் சேர்ந்து சிமாதானம் கொடுத்து சிமாதானத்தை அமைந்து இந்த வில்ல விழித்து யாரு வில்ல விழிக்கிறாங்களோ அவளுக்கெல்லாம் மனம் முடிக்கணும். நம்ம மகளவே பாஞ்சாலி என்ன ஆசை கொண்டரை.
ஆமா ஆ உன் தந்தையாரு?
இந்த ஆசையாகப்பட்டது மோசம் போனது.
ஏ
எந்த அக்கன்ல நான் பிறந்தானா அதே அக்கன்ல பிறந்து நான் ஐவருக்கு மாலை இட்டலாம்.
ஏ
மாலை இட்ட பாப்பனா மாலை இட விட்டா அந்த ஐவரையும் தேடி வந்து மாலை இட்ட பாப்பா. மாலை விட்டா மாலை இட விட்டா அந்த அக்கனை மூட்டி அதே அக்கன்ல நம்ம அடிய போறோம். இதான் சத்தியம் சத்தியம்.
அம்மா, நீ மாலையிடுவது அந்த ஐவராஜ கலை என்றாலும் அந்த ஆண்டவன் கட்டளைப்படி அது உனக்கு நிறைவேறும்.
அம்மா. ஆமா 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 ஏ ஆமா ஆமா நடக்கிறது நடக்கட்டு ஆகட்டு பார்க்கலாம் வா.
இல்லையா எங்கிருந்தாலும் விதியை வெல்ல யாருனாலும் முடியாது. நீ மனதில் நினைத்து நடக்கம்மா, அதெல்லாம் நடக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். வாருங்கம்மா.
ஆகட்டும்.